பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேட்டில் ஈடுபட்ட 13 அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராம்ஜி இணைகிறார். ராம்ஜி, வணக்கம். கூடுதல் விவரம்.
பிரதமர் வீடு வசதி திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கையாடல் செய்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி கங்காதரன் என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி டி.பி. பாலாஜி அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்புல முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையின் அப்போதைய இணை இயக்குனர் ஈஸ்வரன் விசாரணை நடத்தி 13 அதிகாரிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசுக்கு அறிக்கை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் கையாடல் செய்த பணத்தை வசூலிக்கும் நடவடிக்கைகளுக்கு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசுல நீதிமன்றத்துல மீண்டும் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் அடையாளம் காணப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் தற்போது இந்த வழக்கை முடித்து வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.